அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இது நண்பன் வெப், தெரியாதவற்றை தெரிய வைப்பது. இப்போ ஒரு தகவல் கொண்டு வந்திருக்கேன். இந்த தகவல் யார் சொன்னார் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அவர் வந்து இவர்தான் விக்கி. இவர் பேர் வந்து விக்கி. எந்த இடம் அப்படின்னு குறிப்பிடல, ஆனால் ஸ்ரீலங்கா நம்பர்லேருந்து தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். ஆரம்பத்தில் சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு விக்கி சொன்னார். அந்த விக்கியா இல்லை இது வேறு விக்கியா அப்படிங்கிறது தெரியலை. இந்த நண்பர் தான் இந்த தகவலை சொல்லியிருந்தார். அதாவது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருந்தேன், லைன் ரெண்டு யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு. ஒன்று லைன், இன்னொன்று லைன் லைட். லைன் லைட்டில் வந்து உங்களுக்கு சட் பண்ண மட்டும்தான் முடியும், காலிங் முடியாது. நான் இப்போ சொல்ல போகிற மூன்றாவது லைன் வந்து நண்பர் விக்கி சொன்ன அந்த லைன் வந்து உங்களுக்கு கோல் எடுத்துக்கலாம். மூன்று லைன்லேயும் மூன்று வெவ்வேறுபட்ட நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்து மூன்று லைன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூன்று ஸ்கைப் நேற்று சொல்லியிருந்தேன், இன்றைக்கி சொல்கிறது வந்து மூன்று லைன். அந்த மூன்று லைன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது சும்மா சாதாரண விஷயந்தான். வளமையாக நீங்கள் அதாவது நான் லைனை காட்டிடுறேன். இப்போ இதில் வந்து இந்த ரெண்டு லைன் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் கிடச்சிடும், பச்சை கலரில் கிடைக்கக்கூடியது. ரெண்டாவது இந்த நாவ கலரில் இருக்கக்கூடியது நான் உங்களுக்கு வீடியோக்கு மேலே லிங்க் கொடுத்துட்றேன், அந்த லிங்கில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது லைன் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு லைன் லைட்டுன்னு அடித்தாலே வந்து உங்களுக்கு வந்து லைன் லைட்டுன்னு அடித்தோடனே இந்த வந்திருக்கு பாருங்கள், முதலாவது வந்திருக்கிறது வந்துடும். அதில் வந்து உங்களுக்கு சட் மட்டும் தான் பண்ண முடியும். மூன்றாவது இருக்கிறதையும் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடியதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்ற இந்த லைன் நாவ கலரில் இருக்கக்கூடிய இந்த லைன்ற லிங்க் நான் கொடுத்துட்றேன். லிங்கில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் ஒன்றுமே இல்லை பெருசாக வந்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உங்கள் மொபைல் நம்பரை கேட்கும். உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் வளமையாக உங்களுக்கு தெரியும் லைன் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தெரியும். நான் பெருசாக ஒன்றுமே சொல்ல தேவையில்லை. ஆகவே மூன்று லைன் நீங்கள் யூஸ் பண்ண விரும்புனா மூன்று லைன்லேயும் வந்து உங்களுக்கு மூன்று வேறுபட்ட இலக்கங்களை கொடுத்து நீங்கள் இந்த லைன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டிடுறேன். இப்படி தான் பாருங்க. இதில் பாருங்கள் வந்து சிங் அப் அப்படின்னு சொல்லி கீழே க்ரீன் கலரில் பச்சை கலரில் கேட்குது. அதுக்கு நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் மொபைல் நம்பரை கேட்கும். மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கீழே இது நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது, அதை நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் வெரிஃபிகேஷன் கோட் வரும். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கோடை கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்கள் நேம் கேட்கும். நேமை கொடுத்துட்டு கீழே ரிஜிஸ்டர் அப்படின்னு கேட்கும். ரிஜிஸ்டர் லேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் ரிஜிஸ்டர் லேட்டர் கொடுத்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து லைன் வந்து ஓன் ஆகிடும். உங்களுக்கு சொல்ல தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்வது எமது கடமை, அதனால தான் சொல்லி கொடுத்தேன்.
வேறு இதில் சொல்கிறதுக்கு விசேடமாக ஒன்றும் இல்லை. 3 லைன் யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்த்துட்டோம். இனி வரும்போது இனி அடுத்த கட்டம் வந்து எதை சொல்வேன் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆகவே மறுநாள் இதே போல் மற்றும் ஒரு மெசேஞ்சர் அல்லது வேறு தகவலை வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் வளமையாக சொல்கிற ஒரு விஷயம், பார்த்துட்டு சும்மா சொல்லாதீங்க. லைக் அண்ட் ஷேர் மிக முக்கியம். ஆகவே லைக் பண்ணுங்கள், அதே போல் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். சரி, இதே போல் மற்றும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கின். நன்றி நண்பர்களே.